السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு என் வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாமும் சலவாத்தும் கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உயர்ந்த வழியினை பின்பற்றிய சஹாபா பெருமக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், இமாம்கள், மேதைகள், உம்மத்தை முஹம்மதியா என்று அழைக்கப்படுகிற முஹம்மது ஸல்லல்லாஹுடைய சமுதாயத்தினராகிய நம்மவர்கள் அனைத்து பெருமக்களின் மீதும் என்றைக்கும் உண்டாகட்டுமாக. ஈதுல் அல்ஹா என்கிற ஒரு ஹஜ்ஜி பெருநாளில் நாம் இருக்கிறோம். இந்த தியாக திருநாள் எதற்காக வந்தது என்று நாம் சிந்திக்கிற போது, நம்முடைய முன்னோரான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்காக வந்திருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை கிடையாது. அவர்கள் அல்லாவிடத்திலே குழந்தை பேற்றுக்காக வேண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். உலகத்திலே மனிதனால் சாதிக்க முடியாத சில விஷயங்களில் ஒன்று குழந்தை செல்வம். பெரிய பணக்காரராக இருக்கலாம், அந்த பணத்தை கொண்டு உலகத்தினுடைய வேறு எந்த வசதிகளை கூட வாங்கிவிட முடியும். ஆனால் இந்த குழந்தை செல்வம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்புறத்திலிருந்து வழங்கக்கூடிய அன்பளிப்பாக இருக்கிறது. யஹபு லிமன் யஷாஉ இனாசா வ யஹபு லிமன் யஷாஉ துக்கூர் அவு யுஸவ்விஜும் துக்ரான வ இனாசா வ யஜஅலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், நாம் நாடியவருக்கு ஆண் குழந்தைகளை கொடுக்கிறோம், நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை கொடுக்கிறோம், சிலருக்கு இரண்டும் கலந்து கொடுக்கிறோம், சிலருக்கு எதுவுமே கொடுக்காமல் இருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். எனவே இந்த குழந்தை செல்வம் என்பது இறைவனால் வழங்கப்படுகிற ஒரு பெரும் பாக்கியம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. அவர்கள் குழந்தை பேற்றுக்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள். அவருடைய வயோதிகத்திலே நீண்ட தவத்திற்கு பிறகு, நீண்ட தேடுதலுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு குழந்தையை கொடுக்கிறான். அந்த குழந்தை வளர்ந்து வருகிற போது, அது கை குழந்தையாக இருக்கிற போது தாயையும் குழந்தையையும் பாலைவனத்தில் விட்டு விட்டு வரும்படியாக அல்லாஹ் கட்டளையிடுகிறான். விட்டுவிட்டு வருகிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டி அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் அங்கே உணவளிக்கிறான், பாதுகாப்பை அளிக்கிறான். சாதாரண பாதுகாப்பு அல்ல, மிகப்பெரிய பாதுகாப்பு. உலகத்திலே எந்த மனிதன் சென்றாலும் அபயம் அளிக்கக்கூடிய இடமாக இன்று அது மாற்றப்பட்டிருக்கிறது. இருவருக்கு மட்டும் பாதுகாப்பான இடம் அல்ல. ஒமன் தஹலஹு கான ஆமினா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அந்த பிரதேசத்திலே, அந்த எல்லையிலே யார் நுழைந்தாலும் அவர்கள் பாதுகாப்பு பெறுகிறார். அந்த அளவிற்கு அது ஒரு பாதுகாப்பான பூமியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறார். இப்போ குழந்தை வளர்ந்து வருகிறது. இந்த நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த குழந்தையை அறுக்கும்படி கட்டளை இடுகிறான். நபிமாருடைய கனவு இறை வாக்கிற்கு, இறை செய்திக்கு ஒப்பானது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து மூன்று தினங்களாக தன் குழந்தையை அறுத்து பலியிடுவது போல கனவு காணுகிறார்கள். எனவே இது இறை கட்டளை என்று முடிவு செய்து பிள்ளையிடத்திலே வந்து அந்த கனவை சொல்லி, நான் உன்னை அறுக்கப் போகிறேன், இறைவனுக்காக பலியிடப் போகிறேன் என்று சொல்கிற போது, யா அபத்திஃபல் மா துமர், தந்தையே உங்களுக்கு ஏவப்பட்டதை கடமையாக்கப்பட்டதை நீங்கள் செய்யுங்கள் என்று அந்த குழந்தை சொன்னது. இந்த குழந்தை சொல்வதற்கு காரணம் அந்த அன்னையினுடைய வளர்ப்பு. குழந்தையினுடைய ஆரம்ப கட்ட வளர்ப்பிலே பெரும்பான்மை தாய்மையினுடைய பங்கு இருக்கிறது. இந்த தாய் நல்லவற்றை சொல்லி சொல்லி வளர்த்து, நல்லவற்றை காட்டி காட்டி வளர்த்து, நல்ல முன்மாதிரியாக இருந்து வளர்த்தால் அந்த குழந்தை மிகச் சிறப்பாக வளரும் என்பதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெரும் உதாரணமாக இருக்கிறார்கள். அறுக்கப் போகிறேன் என்கிற அந்த கேள்விக்கு இப்படி ஒரு பதிலை சாதாரண குழந்தையால் சொல்ல முடியாது. போனால் போகட்டும் என்று அந்த குழந்தைகள் சொல்லி இருக்கலாம். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறதே, இறைவன் என்ன கட்டளையிட்டானோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக. இந்த வார்த்தை எப்படி வரும்? ஒரு சராசரி குழந்தையிடத்திலிருந்து வராது. பிரத்யேகமாக வளர்க்கப்பட்ட, இறை நம்பிக்கை ஊட்டி வளர்க்கப்பட்ட, இறைவனை பற்றி அறிமுகப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்ட, தந்தையின் சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லி வளர்க்கப்பட்ட அந்த குழந்தையால் தான் முடியும். எனவே அது சொன்னது, யா பத்திஃபால் மா துஅமர் சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரி. அல்லாஹ் என்ன கட்டளையிட்டானோ அதை செய்யுங்க, ஆனால் செய்யும்போது நான் பொறுமையாக இருக்கிறேன், பொறுமையாளராக என்னை பெற்றுக்கொள்வீர்கள் என்று அந்த குழந்தை சொன்னது. அப்படியே நடந்தது. குழந்தையை கிடத்தி அறுக்கும் கடைசி தருணத்திலே அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொர்க்கத்திலிருந்து ஒரு தும்பை ஆட்டை இறக்கி கொடுத்து, உமது அந்த தியாகத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம். எனவே நீங்கள் இதை பலியிடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னான். அதனுடைய நினைவாக, அதனுடைய மீட்சியாக இன்றைக்கு நாம் இந்த குர்பானி என்கிற அமலை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய இந்த நடவடிக்கையை, தியாகத்தை நினைவு கூறுவதுதான் இந்த தியாக திருநாளுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. குர்பானினுடைய நோக்கம் அதனுடைய இறைச்சி, அதனுடைய மாமிசம், அதனுடைய இரத்தம் அல்ல. அது சம்பந்தமாக நமக்கு ஏற்படுகிற உணர்வு. பணம் இருக்கிறவர்களெல்லாம் குர்பானி கொடுத்து விடலாம். கொழுத்த மாட்டையோ அல்லது விலை கூடிய ஒட்டகத்தையோ அவர்களால் மிகச் சுலபமாக அறுத்து பலியிட்டு விட முடியும். ஆனால் நான் என்கிற அகந்தையை இறைவனுக்காக பலியிட முடியுமா? உலக ஆசையை இறைவனுக்காக பலியிட முடியுமா என்பது ஒரு மக ஒரு மிகப்பெரிய கேள்வி. அது அந்த உணர்வு தான் நமக்கு வேண்டும். இதுவெல்லாம் ஒரு குறியீடாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அவருடைய குழந்தையும் மனைவியும் ஒட்டுமொத்த குடும்பமும் காட்டிய தியாகத்தை நினைவு கூறுவதற்காக இந்த தியாக திருநாள் இருக்கிறது. இந்த திருநாளை கொண்டாடுகிற போது நமக்குள்ளும் இந்த உணர்வுகள் சுரக்க வேண்டும். நாமும் அதை எண்ண வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு இப்படி ஒரு ஒரு சூழலை உருவாக்கி தந்தால் நாம் அதற்கு இணக்கமாக நடக்க வேண்டும் என்கிற பாடங்களை படித்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பெருநாள் நமக்கு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பெருநாளுடைய சிந்தனையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் நிகழ்த்திய அந்த தியாகத்தை நினைவு கூர்ந்து நம்மாலான தியாகத்தை இந்த மார்க்கத்திற்காக, இறைவனுக்காக, நபியின் பேரன்பிற்காக, மறுமை பேற்றிற்காக செய்வதற்கு நாம் முனைய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அத்தகைய உயர்ந்த தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.